இது மதரசாவில் நேசரியில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற துவா மட்டும் இல்லை இது இந்த துவா வந்து உங்களோட வாப்பாட்டுக்கு சரியான கொள்கை இல்லைண்டா அந்த வாப்பா இந்த இந்த துவா ஓதட்டும் இன்னுமே சமாதிகளையும் இன்னுமே மூதாதையர்களையும் இன்னுமே மதகுருமார்களையும் இன்னுமே மூட நம்பிக்கைகளோடும் வாழ்கிற ஒருவர் இதை ஓதட்டும் கால ரப்பி சதுரி யாழ்ல என்ன நெஞ்ச விரிவாக்கு யாழ்லா என்ன கல்வ விரிவடை செய்யா ரப்பி ஷராஹலி சதுரி உங்களோட நெஞ்சு இருகின மாதிரி இருந்தா ரெண்டு விஷயத்துல நெஞ்சு இருகும் இதயம் இருகிப்போம் ஒன்று ஒரு ஒரு ஒழுங்கான கொள்கையில் இல்லாத சரியான அக்கீதாவில் இல்லாத ஒரு மனிதன் சிற்கிலும் குஃப்ரிலும் இருந்தால் இதயம் இறுகி போகும் ஒன்று ரெண்டாவது நாங்க செய்ய போற காரியத்தை பற்றி எங்களுக்கு ஒரு தெளிவில்லை அதை செய்யலுமா செய்ய இயலாதா என்று குழப்பமாக இருந்தாலும் நெஞ்சிறுகி போகும் இந்த ரெண்டு நிலையிலும் இந்த துவா ஓதலாம் ரஹலி அம்ரி இது வந்து அர்த்தத்தை ஆழமா விளங்கினால் சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்க மாட்டோம் டீச்சர்ஸ்மார் முதலாவது நாங்க ஓதுவோம் மௌலைமார்கள் நாங்க ஓதுவோம் அன்புக்குரிய சகோதரிகளே அறிஞர்கள் உலமாக்கள் எல்லோரும் ஓத வேண்டிய கேட்க வேண்டிய பிரார்த்தனை விசாலமாக்கியாள் என்னுடைய இதயத்தை விசாலமாக்கு எப்படி விசாலமாக்கு விரிவடை செய் ஒன்று சரியான கொள்கையில் அகீதாவில் ஈமானில் நம்பிக்கையில் சரியாக இருப்பதற்கு நெஞ்சை விரிவாக்கு முதலாவது இரண்டாவது இந்த காரியங்கள் கஷ்டமாயிருக்குது அது தொழிலாக இருக்கலாம் வீட்டில் பிரச்சனை ஆகிருக்கலாம் மனைவியோட பிரச்சனை ஆகிருக்கலாம் அல்லது உங்களோட ஊர்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஆகியிருக்கலாம் அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தில் இறுக்கமாக நெஞ்சிருந்தால் இதயம் இறுகி போயிருந்தா நீங்க சதுரி அப்படி சொல்லுங்க மூன்றாவது ஒன்று இருக்குது இந்த அடுத்தவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவம் இல்லாத நிலை இருந்தா அவர் இபாதத்தில எல்லாம் பக்குவம் பேணுதல் கொடுப்பாரு எல்லாம் செய்வாரு எல்லாமே அவர் செய்வார் நல்லதெல்லாம் செய்வார் அவர் ஃபெயில் என்ன தெரியும் அதில் நிறைய பேர் சித்தி மாட்டாங்க அதுதான் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அது எல்லாம் பாதுகாத்த ஒரு சிலரை தவிர நிறைய பேர் மாட்டிக்கொண்ட இடம் இதுதான் அடுத்தவர்களுடைய திறமையை அங்கீகரிக்க முடியாமை அடுத்தவருடைய புகழை அங்கீகரிக்க முடியாமை அடுத்தவர்களுடைய தராதரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமை என் மனசு போய் யாரு யாரையுமே பாராட்டுறதுக்கு மனசுல இடம் இல்லை ஒரு சின்ன பிழை வந்தா விமர்சிக்க ஆயிரம் பேர் வருவாங்க அதே இது நல்லது செஞ்சா பாராட்டுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அது எல்லாரும் போயிடுவாங்க சாதாரணமாக பாராட்டுவது ஊக்குவிப்பது என்பது நபிகளாருடைய மிகப்பெரிய சுண்ணா இது பக்குவப்பட்ட உள்ளத்தால மட்டும்தான் செய்யலும் சும்மா கூனி குறுகி போன கிரகி போன நெஞ்சால செய்ய இயலாது நம்ம என்ன சொல்லுவோம் யாராவது ஒருவரை புகழ்ந்தா நீங்க மண்ணள்ளி போடுங்க அப்படின்னு ஹதீசை காட்டுவோம் அந்த ஹதீசை நம்ம தவறா விளங்கி வச்சிருக்கிறோம் யாராவது ஒருவரை அவர்கிட்ட இல்லாத ஒன்றை சொல்லி புகழ்ந்து ஏதாவது எதிர்பார்த்து புகழ்ந்தா தான் இது சொல்லப்பட்டதே தவிர இருக்கிறத புகழ்ந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவர் பார்த்து பார்த்துக்கொள்றது பார்த்து கொள்ளாத அவரோட சம்மந்தப்பட்டது நான் உங்களை புகழ்றேன் நீங்கள் நல்லவர் நீங்கள் எப்படி செஞ்சீங்க மாஷா அல்லா அல்ல அவங்களை கண்ணியப்படுத்துன்னு புகழ்றது தப்பே கிடையாது அபூபக்கர் ஃபில் ஜன்னா என்பதை விட உலகத்தில் புகழ் வேற என்ன இருக்குது நீங்க உலகத்துல வெற்றி பெற்றுட்டீங்க முதலாம் புள்ள வந்துட்டீங்க நல்லா பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உலகத்தோட சம்பந்தப்பட்டது அபூபக்கர் நீங்க சொர்க்கவாதி ரசூல்லா மௌத்தா போய் எத்தனை அவங்க எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க உமர் சொர்க்கவாதி ரசூல்லா மௌத்தா போய் எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க உஸ்மான் சொர்க்கவாதி ரசூல்லா மௌத்தா போய் எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க அபூபக்கர் நீங்க சொர்க்கவாதின்னு சொல்ற புகழை விட வேற ஏதாவது புகழ் இருக்குதா அப்புறம் அபூபக்கர் ரசூல்லாக மன்னி போட்டாங்களா அந்த விட வேற என்ன புகழ் இருக்குது சாதி ابن ابي வக்கா சொர்க்கவாதின்றாங்க அப்ப இதை விட வேற இந்த இத விட ஒரு உலகத்துல ஒரு புகழ் இருக்குதா நீங்க சொர்க்கவாதி நீங்க அப்படி நீங்க இபாதத் ஆரி அந்த ஆலி இந்த எதே வேண்டாலும் சொன்னாலும் அது கடத்தون இருக்கிற الاخلاص சொர்க்கம் அப்படி ஒன்னு இருக்குது சொர்க்கவாதிய நீங்க ரசூலுல்லா சொல்லிட்டாங்க அல்லாஹ் நஜிம்ல சொல்றான் வமா யன்திகு அனல் ஹவா இன் ஹுவா இல்ல வஹயு யுஹா அவர் மனவுச்சின் அடிப்படையில் பேசுவதில்லை அவர் வகையைத்தான் தான் பேசுகிறார் என்றா ரசூலுவ விளையாட்டு சொன்னாங்களா அப்ப பாராட்டுறது ஊக்குவிக்கிறது என்பது ஹதீஸை தவறா புரிஞ்சிக்கிட்டோம் சில மன்னர்கள்ட பைத்து அவங்ககிட்ட இல்லாத புகழ்ந்து என்ன செய்வாங்க காசு பணத்தை எடுப்பாங்க அவங்ககிட்ட இந்த பரிசுகளை பெறுவாங்க இப்படி செஞ்சாங்க அதே மாதிரி ஏதாவது சாதிச்சு கொள்றதுக்கு வீணா புகழ்ந்தாங்க இப்படி பொய்ய சொல்லி புகழ்ந்தா மண்ணலி போடுங்க இருக்கிறத புகழ்ந்தா அவங்களுடைய க்ளாச பாதுகாத்துக் கொள்ளுங்க மண்ணலி போட தேவையில்ல ஏன்னா ரசூல்லா எவ்வளவு புகழ்ந்து இருக்கிறார்கள் அன்புக்குரிய சொல்ல நம்ம தவறாக புரிந்து கொண்டோம் இதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு ரசூல்ல்லா எத்தனை பேரை எப்படி புகழ்ந்தார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது அபுபக்கர் உமரை புகழ்ந்து இருக்கிறார் உமர் அபூபக்கரை புகழ்ந்து இருக்கிறார் ரதியல்லா நஜ்மைன் ஆனால் நாங்கள் எகிலாசை பாதுகாத்துக்கொள்ளணும் கொள்ளணும் என்னை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் அப்படி நீங்கள் இப்படின்னு சொல்லும்பொழுது ஓ நான் அப்படிதான் அதை விட கூட நாங்களும் சேர்ந்து சொன்னால் அது எகிலாஸ் பறவெயிரும் அது முஹஸ்துதி அது கூடாது அன்புக்குரிய அன்புக்கரீஸ்வர்களை புகழ வேண்டும் ஊக்குவிக்க வேண்டும் அதற்கு நெஞ்சம் விரிவடைய வேண்டும் இந்த மூன்றிடத்துலையும் நெஞ்சம் விரிவாக வேண்டும் நாங்க பேசுற இந்த மூன்று விஷயத்தையும் நாங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும் முதலாவது ரபி ஸ்வர சதுரி அதே மாதிரி நபிமார்கள் இவங்களுடைய தெளிவாக இருந்தது மூசா அலையாத்தினுடைய அகிதா நம்பிக்கை தெளிவாக இருந்தது ஆனா அவர்களுடைய காரியம் கொஞ்சம் கஷ்டமாகும் பொழுது நெஞ்சு கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாகுது என்று அவர் நினைக்கிற பொழுது கஷ்டமானதல்ல அவர் நினைச்ச பொழுது சொன்னார் சௌரி கொஞ்சம் விசாலமாக்கியா அப்ப அந்த ஒரு தன்மை இரண்டாவது பாதி மூன்றாவது நாங்க சொன்ன மாதிரி அடுத்தவங்களை ஏற்றுக்கொள்ளுங்க அடுத்தவங்க நல்லது செஞ்சா கொஞ்சம் ஊக்குவிங்க பாராட்டுங்க ஊக்குவித்து பாராட்டி நல்லது செய்ய வைங்க அபுபக்கர் என்ற சொன்ன வார்த்தை அபுபக்கர் சொர்க்கவாதின் ரசூலா சொன்ன வார்த்தை அபூபக்கருக்கு பயத்தை கூட்டியது ரசூலா சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்களே அதை நான் அடைஞ்சு கொள்ளணுமே மௌத்துவரை பாதுகாக்கணுமே என்று அவங்க வாழ்ந்தாங்க அந்த நம்பிக்கை எங்கிட்ட வரணும் யாராவது புகழ்ந்தா எங்களுக்கு பயம் வரணும் என்ன தெரியுமா நான் இல்லாத இவங்க போல்றாங்களோ இல்லாத நினைச்சு போல்றாங்க எனக்கும் அல்லாக்கும் இடையில தனிப்பட்ட விஷயத்துல நான் எவ்வளவு பிழை செய்யறேன் அல்ல என்ன மன்னிக்கணும் தௌபாவின் பால் செல்லணும் அது எங்களுடைய பக்குவம் ஆனா நாங்க மனசை திறந்து எனக்கு முடிய இல்ல நீங்க அவர்கிட்ட கேளுங்க எனக்கு தெரியாது மூத்தவங்க கேளுங்க எனக்கு இதை செய்ய முடியாது அவர்கிட்ட போய் அதை ஒப்படைங்க எல்லாத்துக்கும் நாரடி எனக்கு தாங்க எனக்கு தாங்க நான் செய்யறேன் அப்படி அல்ல நான் என்ன மட்டும்தான் புகழணும் என்ன மட்டும்தான் பாராட்டணும் நான் மட்டும்தான் செய்யணும் எனக்கு மட்டும்தான் ஏழும் என்று வந்தால் இது தற்பெருமை சைத்தான் அவனுக்கு பிடிச்ச பெரிய நோய் இதுதான் என்ன யா செய்தானுக்கு முதலாவது ஏற்பட்ட பெரிய ஒரு பிரச்சனை தான் இந்த கிபிர் என் நான் மட்டும்தான் நான் தான் பெரியாள் நான் ஆதமோட சிறந்தவன் அந்த எண்ணம் வந்தது அவன் சபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான் அது எங்கிட்ட வரவே கூடாது யாராக இருந்தாலும் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரியான ஒரு சொல்லித் தருது நான் பிள்ளையா சொல்லிட்டேன் அந்த சின்ன பிள்ளை தந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனோபக்குவம் வந்தால் அதுதான் சதுருடைய ஒரு அடிப்படை உள்ளம் விரிவாக இருக்கிறது அன்புக்குரிய சகோதரிகளே இந்த பகுதி மூன்றாவது பகுதியை எப்படி அந்த விரிந்த உள்ளம் உள்ளம் விரிவடைய வேண்டும் என்பது அது ஒரு தனியான தலைப்பு இதை லேசா சுட்டி காட்டிட்டு போறேன் அப்ப இங்க கேக்குறாங்க கால ரப்பி சரஹலி சதுரி வயசிர்லி அம்ரி ரெண்டாவது சொல்றாங்க யால இதயத்தை விரிவாக்கு என்னுடைய காரியத்தை இலகுபடுத்தி யாழ்லா என்ன காரியத்தை இலகப்படுத்தியா அல்ல அதுக்கு அப்புறம் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்றாங்க அப்ப இந்த இடத்துல ரப்பி சுரஹலி சதுரி வயசுர்லி அம்ரி என்ன காரியத்தை இலகுபடுத்தியா அல்ல என்னோட காரியம் கஷ்டமா இருக்குதா அல்லாட்ட கேளுங்க யா அல்லா நெஞ்ச விரிவாக்கி அதை செய்யறதுக்குரிய தைரியத்தாய்லா அதை செய்யறதுக்குரிய துணிச்சலத்தாய் அதை செய்யறதுக்குரிய அதே நேரம் என்ன காரியத்தை நீ இலகுபடுத்தி யா அல்லா இலகுபடுத்துவான் இந்த வசனத்திலிருந்து ரெண்டாவது இருந்து எங்கட தலைப்போட ஒரு விஷயம் வரும் என்ன யாருடைய இதயத்தை அல்லா விரிவாக்கிட்டானோ விரிவடைய செஞ்சானோ அவருக்கு அல்லாஹ் எதை அவர் எதிர்பார்த்திருக்கிறாரோ அதை அல்லா இலகுபடுத்தி கொடுப்பான் விளங்குதா முசாலை பிரார்த்தனை அடுத்த பாதியை பாருங்க ரப்பி சுரஹிலி சதுரி விரிவாக்கியா இதயத்தை விரிவடை செய்யா ரெண்டாவது வயசிர்லி அம்ரி என்ற காரியத்தை எனக்கு இழப்படுத்தியா நாங்க எங்கட இதயம் விரிவடை செய்யப்பட்டது எங்கட இதயம் விரிவாகிட்டு இருந்தா எங்களுக்கு எது கஷ்டமா இருக்குதோ அடுத்தது அல்லாத இலேசாக்குவான் உலகத்தில் இருக்கிற அடுத்த மக்களுக்கு அது கஷ்டமா இருக்கும் ஆனா அல்ல உங்களுக்கு அதை விசாலமாகிட்டான் நீங்க உங்களோட காரியத்தில் நீங்கள் அல்லாவோடு ஒப்பந்தம் செஞ்சு நீங்கள் அல்லாவோடு நீங்க பேசி அல்லாவோடு தொடர்பட்டு அல்லாஹுவை சார்ந்திருந்து அல்லாஹூடம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நீங்கள் அடுத்த லெவலுக்கு எதை நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த காரியத்தை அல்லாஹ் இலகுபடுத்தி தருவான் அப்ப எனவே ரப்பிஸ்லி அம்ரி அப்ப காரியம் லேசுபடுத்தப்படும் இதை அல்லாவு தாலா குறால சொல்லான் ரசூல் சல்லாஹலி உங்களுக்கு அல்லாஹ் சொல்றான் என்ன சொல்றான் அலம் நசுரா இதுலயும் மூன்றாவது விஷயம் என்னென்றால் அல்லாஹு தால இதயத்தை விரிவாக்கினால் அவருடைய நம்பிக்கையை அல்லாஹ் சீராக்கி வைப்பான் இரண்டாவது அவருடைய இதயம் விரிவடைந்து விட்டால் அந்த இதயத்திற்குள்ளே ஒரு வகையான அமைதி இருக்கும் அல்லாஹ் இந்த இந்த வசனத்தில் சொல்றான் அலம் நஷ்வரா லக்க சதுரக் வவ அண்ணா விஸ்ரக் அடுத்த வசனத்தை பாருங்க உங்கள் முதுகை கொண்டிருந்த சுமையை அல்லாஹுத்தாலா என்ன செஞ்சு அன்னைக்கி விட்டான் உங்களை விட்டு அல்லாஹ் சுமையை எடுத்து விட்டான் உங்களோட கஷ்டத்தை அல்லா போக்கிட்டான் அப்ப யார் ஒரு மனிதருக்கு எது கஷ்டமாயிருக்குதோ அது இல்லாமல் ஆக்கப்படும் உண்மையான நம்பிக்கையோடு அல்லாஹை சார்ந்து அல்லாஹை தேடிச் செல்கிற அல்லாஹை நாடி செல்கிற ஒரு மனிதனுக்கு அல்லாஹுத்தாலா இதயத்தை விரிவாக்குவான்

இதை ரெண்டு முறை சொல்கிறோம் இந்த மால் ஓ சிரி யூஸ்ரா கஷ்டத்துக்கு பின்னால் லேசுண்டு மொழிபெயர்ப்போம் அப்படி எல்லாம் அங்கே சொல்லவே இல்லை ஃப என்ன ம அல் ஓ சிரி யூஸ்ரா மாண்டா உடன் மாண்டா என்ன உடன் கஷ்டத்தோடு இழகி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லலாம் இதில் நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ளணும் கஷ்டத்தோட லேஸ் எப்படி இருக்கும் கஷ்டத்தோட எப்படி லேஸ் இருக்கும் இதை நாங்கள் தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையான அகீதாவில் உண்மையான கொள்கையில் தௌஹீதை சுமந்திருக்கிறவர்களுக்கு இது புரியும் அல்லாஹுவை நம்பி சிருக்கிலிருந்தும் பிதாத்தில் இருந்தும் மூட நம்பிக்கைகளில் இருந்தும் வழிகேடுகளில் இருந்தும் அனாச்சாரங்களில் இருந்தும் விடுபட்ட அல்லாஹ் ஒருவன் என்ற தூய கொள்கையை சுமந்து வாழ்கிற ஒரு மனிதன் அவனுக்கு ஏற்படுகிற கஷ்டமும் அந்த கஷ்ட அந்த கஷ்டத்தின் பொழுதும் அல்லாஹ் ஒரு இலகு கொடுப்பேன் என்ன இலகு தெரியுமா தீன் அவனுக்கு லேசாய் கொடுப்பான் மார்க்கத்தின்பால் விரைந்து செல்வது லேசாயி கொடுப்பான் ஏன் இந்த ஒருவன் ஓரமாக மாட்டான் இந்த கொள்கையிலிருந்து இருந்து வெளியே செல்ல மாட்டான் கஷ்டங்கள் தான் ஆனால் அந்த கஷ்டங்களுடன் அல்லாஹ் வைத்திருக்கிறான் ஈமான் என்ற இலகுவை வைத்திருக்கிறான் தவக்குலோடு அல்லாஹுவை சார்ந்திருப்பதில் ஒரு இன்பம் இருக்கிறது ஆனால் இங்கால ஏச்சு இங்கால பேச்சு இங்கால அடி இங்கால துன்புறுத்தல் வசைபாடல் அவதூறு பொய் இட்டுக்கட்டல் எல்லாமே சூழ்ந்திருக்கிற பொழுதும் ஒரு தௌகிதுவாதி தனிமையில் கண்ணீர் துளிகளை வடித்து அல்லாஹோடு பேசிக் கொண்டு உரையாடி கொண்டு அவனது கொள்கையில் உறுதியாக இருக்கிறான் என்றால் இந்த கஷ்டங்களோடு அல்லாஹ் வைத்திருக்கிறான் எல்லா நிலைகளும் இந்த ரெண்டும் இருக்கும் பின்புண்ட வார்த்தை கிடையாது பின்புண்டா சும்ம பின்புண்டா சும்ம உடன் இன்னும் அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் உடன் இருக்கிறான் உடன் அண்டா அல்லா உடன் இருக்கிறான் பின்பு அல்ல அடுத்ததல்ல உடன் சேர்ந்து இருக்கிறான் அல்லாஹ் ஒன்றாக இருக்கிறான் தவறான இருப்பவர்கள் சொல்வதை போன்ற அல்லாஹ் கலந்திருக்கிறது என்றால் உதவி தேடுங்க அல்லா தருவான் உடனே அல்லாஹ் விடையடிப்பான் நீங்க கஷ்டத்துல கையேந்துங்க பொறுமை செய்யுங்க கையேந்துங்க அல்லாஹ் தருவான் அல்லாஹ் எப்பொழுதும் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான் எனவே அல்லா சொல்றான் நபியே அலம்